ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். நம்ம சித்திரை பிறந்தாச்சுனாலே மதுரவாசிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அதுவும் chithirai thiruvizha ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா கேட்கவே வேண்டாம். இந்த சித்திரை அமாவாசை தாண்டியாச்சுன்னா இன்னும் கேட்க வேண்டாம். மதுரை முழுக்க ஒரு 80% பேர் நெத்தியில திருமங்கா போட போவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா எல்லாம் அழகருக்கு வந்து மாலை வச்சுருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க. அழகருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு விரதம் இருந்து மாலை போடுவாங்க. இந்த சித்திரை அமாவாசை தாண்டும் போது, அதாவது சித்திரை அமாவாசை அன்னிலிருந்து அதில் பாதி பேர் திரி எடுத்து ஆடுறவங்க இருப்பாங்க, சில பேர் விசிறி வீசுறவங்க இருப்பாங்க, சில பேர் வந்து தண்ணி பீச்சுறவங்க இருப்பாங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா பிரதானமாக இந்த தண்ணி பீச்சுறாங்க இல்லையா, அவங்களுக்காக வேண்டின பதிவு. நான் பல முறை பல விஷயங்கள் பல நேரங்களில் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த தண்ணி பீச்சுறவங்க வந்து பொதுவாக இந்த ப்ரெஷர் பம்ப்ஸை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மாத்தின்னு இருக்கீங்க. என்னைய பார்க்கும் பொழுது, நான் கடந்த ஒரு 4-5 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், என்னைய பார்க்கும் பொழுதே நேரில் வந்து சொல்கிறீங்க, இத்தனை வருஷம் எனக்கு தெரியாது இது, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து அதை உணர்ந்து நான் மாற்றின்ட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் திருவிழாவிலே பார்த்தேன். ஆனால் இன்னும் ஒரு சில பேர் வந்து இதனுடைய இது தெரியாமல் இன்னும் அந்த ப்ரெஷர் பம்பை பயன்படுத்துகிறீங்க. நிஜமாக சொல்கிறேன், இதனால எனக்கோ சில பேர் அந்த வீடியோவில் கூட பதிவில் போட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, நான் வந்து எனக்கு தாங்கிக்க முடியாமல் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அர்த்தம் கிடையாது, நாங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது அங்கே. அப்படி அதனாலலாம் நான் சொல்கிறது கிடையாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. இவ்வளோ நாள் விரதம் இருந்து நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த நேர்த்தி கடன்கிறது அந்த பகவான் இடத்துல போய் சேரணும். அது முறையாக போய் சேர்ந்தா அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஒரு மாணவன் வந்து பரீட்சைக்கு எழுதுறதுக்கு முன்னாடி முறையாக அதை படித்து அதை பைஹார்ட், அதை மனப்பாடம் செஞ்சு அதை புரிஞ்சுட்டு அதை போய் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணுறானோ அவன் கண்டிப்பாக நல்ல ரேங்கிங்கில் பாஸ் ஆவான், நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆவான். அதே போல தான் இந்த விரதம் இருந்து முறையான வழிமுறைகளில் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த பாரம்பரிய முறையான வழி நடைமுறையில் நம்ம வந்தோம் அப்படின்னா கண்டிப்பான பலன் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. இந்த pressure pump வச்சுக்கிறது ரொம்ப சௌரியம். சின்ன பசங்கள்லேருந்து சின்ன பசங்களுமே ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைகள் கூட மாலை போட்டுட்டு விரதம் இருந்து தண்ணி பீச்சுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் இது ஈஸியாக தானே இருக்கு, குழந்தைகளுக்கும் ஈஸியாக இருக்கு, நமக்கும் ஈஸியாக இருக்கு, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம அடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வாஸ்தவம் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. கூட்ட நெரிசலில் நம்ம அந்த கிட்டக்க போய் அடிக்க முடியாது, தூரத்துலேருந்து அடிக்கிறோம். ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய ஃபோர்ஸு எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குங்கிறத கொஞ்சம் நீங்கள் உணர்ந்து பாருங்க. ஒரு 2-3 வீடியோஸ் நம்ம யூடியூப்லேயே இருக்கு, போட்டு பாருங்க. எவ்வளோ ஃபோர்ஸில் அந்த ஜலம் வந்து மேலே வந்து படுறது பெருமாள் மேலே வந்து அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பான முறையில் இதே போக்கு நாளடைவில் தொடர்ந்து இருந்ததுன்னா போகிற காலங்களில் கண்டிப்பான முறையில் பெருமாளோட ஆபரணங்களுக்கும் பெருமாளுக்கும் நிறைய சேதங்களை ஏற்படுத்துறதுக்கு இது வழிவகுக்கும் கண்டிப்பான முறையில். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வருது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவ்வளோ டிஸ்டன்ஸ் கிட்டக்க நின்றுண்டு அந்த ஃபோர்ஸை பயன்படுத்தும் பொழுது அது அப்படியே அந்த வேகத்தில் வந்து அது தொலைச்சிட்டு போகிற மாதிரி வருது. இது ரொம்ப ஆபத்தானதும் கூட. அதை அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது தான் நமக்கு தெரியும். நான் சொல்லலாம், நீங்கள் உணர்வீங்க. சில பேர் வந்து வேற வேலை இல்லை இவருக்கு, thiruvizha வந்துட்டாலும் என்னத்தையா சொல்லுவார் அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஆனால் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய நலனுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது, உங்கள் பிரார்த்தனைகள் முறையாக நிறைவேறணும். அழகரை வந்து சேவிச்சோம், எனக்கு இந்த காரியம் நடந்தது, அழகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம், இந்த காரியம் முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு சொல் என்றைக்குமே உண்டு. அது பொய்யாகக்கூடாது, பொய் ஆகிடக்கூடாது. அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று பிரதானமான நோக்கம், பெருமாளுடைய ஆபரணங்களுக்கும் பெருமாளுக்கும் எந்தவித தீங்கும் வந்துடக்கூடாது. ஏன்னா அது அப்படி ஒரு விஷயம் நடந்துருதுன்னா நமக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா மனசை தாங்கி கேட்க முடியாத ஒரு பாரமாயிரும். அது வந்து பாபமும் கூட. பெருமாளோட ஆபரணங்கள் ஏதாவது ஒப்புட்டுருது அப்படின்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப அதுக்குரிய பாபங்கள் நமக்கு தான் வந்து சேரும். அதனால நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நம்ம கடைபிடிப்போம். ஏன் இந்த pressure pump வேண்டாம்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த ப்ரெஷர் பம்பில் உங்களோட ஆற்றல் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து அந்த ப்ரெஷர் பம்பை வந்து யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் வால்யூம் கெப்பாசிட்டி மூலியமாக தான் அந்த ஜலம் வந்து வேகத்துக்கு போகிறது. நீங்கள் எவ்வளோ தூரம் நீளமாக இழுத்து நீளமாக அமுக்கும் போது அந்த ப்ரெஷருக்கு, அந்த காற்றோட சக்கிங் பவருக்கு அந்த இது போகிறது.
தூய்மையான விரதம் இருந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த பீச்சாங்குழல் மூலியமா நம்ம பீச்சும் பொழுது எப்படி அப்படின்னா, உங்களுடைய மேன் பவர், நீங்கள் கடைபிடித்திருக்கக்கூடிய விரதம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த கை இடுக்கு கடியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸ், அந்த விரல் அப்படி எடுக்கும் பொழுது அந்த பீச்சாங்குழல்லேருந்து அந்த நீர் பாஞ்சு பெருமாள் மேலே போய் படுறது கண்டிப்பாக படும். அது ஒரு துளி பட்டா கூட பெருமாள் மனம் குழுவர், அந்த பலன் உங்களுக்கு உண்டு. அதை தவிர்த்து விரதம்லாம் கடைபிடித்து ப்ரெஷர் பம்பை போய் வச்சுட்டோம் அப்படின்னா அது சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடையாது. கண்டிப்பான முறையில் அது நமக்கு முழு பலனை கொடுக்காது. அதனால் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள், நான் மற்ற வீடியோக்கள் எதுலேயுமே சொல்ல மாட்டேன் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு வீடியோ சொல்கிறேன், ஏன்னா இது பெருமாளுக்காக வேண்டி போடுற வீடியோ, பக்தர்கள் பெருமாளுடைய அழகருடைய பக்தர்களுக்காக வேண்டி போடக்கூடிய வீடியோ. தயவு செய்து இதை யார் பார்த்தாலும் உங்கள் தெரிந்த நபர்களுக்கு, அதாவது நீங்கள் மாலை போடுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாலை போடுறவங்க தண்ணி பிச்சுறவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. 4 பேருக்கு தெரியணும் இதை. நிறைய பேர் தெரியாம தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ 4 பேருக்கு இது தெரியணும். தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை செய்ய மாட்டோம். ஒரு காலகட்டத்தில் நான் சொல்றது ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது தெரியுமா? ஆத்தங்கரையில் வந்து இறங்குற வரைக்கும் தண்ணி பீச்சுறது கிடையாது. குதிரவானத்துல பெருமாள் பரப்பாடாகி ஆத்தங்கரையில வந்து இறங்குற வரைக்கும் தண்ணி பீச்ச மாட்டாங்க. அங்க ராமராய மண்டபப்படிக்கு முன்னாடி அந்த ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தண்ணி பீச்சுற இடமாகவே இருந்ததாம். அந்த இடத்துல வரும்பொழுதுதான் தண்ணி பீச்ச ஆரம்பிப்பாங்களாம். அந்த சவுக்கையில வந்து பெருமாள் ஏழுனோடனே ஒரு அரை மணி நேரம் பெருமாள் அங்கேயே இருப்பாராம். சுத்தி நின்று, அதாவது பெருமாள்கிட்ட இருந்து ஒரு 20 அடிக்கு தள்ளி நின்றுண்டு சுத்தி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து அடிப்பாங்களாம். அது பார்க்கறச்சே எப்படி இருக்கும்னா, இந்த ஃபவுண்டைன் அப்படியே வந்து அப்படி விழுகிற மாதிரி அப்படி இருக்குமா. இதை எங்க அப்பா எனக்கு சொன்னது. அவ்வளோ அழகா இருக்குமா பார்க்கறதுக்கு தூரத்துல இருந்து. ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்துல அது சாத்தியம் இல்லை, நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகரன் பேர்ல தீராத வெறி கொண்ட பக்தி இருக்கு. அந்த பக்தியின் காரணமாக, அவருடைய ஆக்கர்ஷண சக்தியின் காரணமாக வருடத்துக்கு வருடம் அவருடைய பக்தர்களோட தண்ணி பீச்சக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது. ஸோ அந்த காரணத்தை கருதி நமக்கு அந்த ஒரு இடத்துல மட்டும் நின்று பீச்சுறதுக்கே இடம் கிடையாது, வசதியும் கிடையாது. அதனால நம்ம ஆரம்பத்துல இருந்து அப்படியே பீச்சுட்டே வரோம். தப்பு ஒன்றும் கிடையாது, அதுல தப்பு கிடையாது. ஆனா இந்த pressure pump, இந்த செயற்கை மூலியமாக, ஏன்னா இது இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் தவறுதல் நினச்சிக்காங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா இதில் ஒரு சின்ன டிசி, அதாவது டைரக்ட் கரண்ட் மோட்டர், சின்ன டிசி மோட்டார் ஒன்று வச்சு அதில் அடிக்கக்கூடிய விஷயமும் நவீன தொழில்நுட்பமும் வந்துடும் போகிற காலத்தில். அது மாதிரிலாம் வந்துடக்கூடாது. பக்திகிட்ட, அதாவது பெருமாள்கிட்ட நம்ம போகிறச்சே பக்தியை காட்டலாமே தவிர்த்து நம்மளோட நவீன கருவிகள்லாம் அங்கே கொண்டு காட்டக்கூடாது. இது எதற்காக ஏற்பட்டதோ அதுக்காக வேண்டி நம்ம பிராயச்சித்தம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு விரதம் இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை தான் நம்ம கடைப்பிடிச்சு பண்ணணும். ஆகையால் தயவு கூர்ந்து தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் இந்த முறை எவ்வளோ தூரம் உங்களை மாற்றிக்க முடியுமோ, கையெடுத்து கும்புறேன், சேவிச்சுக்கிறேன், மாற்றிக்கோங்க. உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். அந்த சுந்தரராஜனுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்கள் கோரிக்கைகள், உங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் கோரிக்கைகள் அது நிறைவேறட்டும். பெருமாளோட அனுகிரகம் பெறுங்கோ. யாராக இருந்தாலும் தயவு செய்து இந்த தண்ணி பீச்சர் பக்தர்கள், இந்த வீடியோவை பார்த்தவங்க தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தண்ணி பீச்சக்கூடிய நபர்கள்ட்ட கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா செய்ய மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. ரெண்டாவது, இந்த வீடியோவில் நம்ம எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் போய் ஸ்டோர் ஆகும் இல்லையா? நான் திருப்பி திருப்பி சொல்கிற வார்த்தை இதுதான். இந்த தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் தயவு செய்து இந்த ப்ரெஷர் பம்ப்ஸை பயன்படுத்தாதீங்க. போன வருஷம் எனக்கு தெரிந்து எந்த கடையிலையும் தண்ணி இந்த pressure pump விற்கலை, தடை செஞ்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருந்தவங்க அதை பயன்படுத்தினீங்க. தயவு செய்து சொல்கிறேன், யாரும் இனிமேல்ட்டு இந்த ப்ரெஷர் பம்பை பயன்படுத்தாதீங்க, பீச்சாங்குழலை பயன்படுத்துங்க. இதுதான் நமக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததும் பாரம்பரியமான ஒரு முறையும் ஒரு ஒழுக்கமான ஒரு முறையும் ஆகும். தயவு செய்து தண்ணி பீச்சும் பக்தர்கள் அதை கடைப்பிடிங்க. உங்கள் விரதம் தூய்மையான பட்சத்தில் ஒரு துளி நீர் அந்த அழகுமலையான் மேலே பட்டா போதுமானது. அந்த ஒரு துளி நீர் படுறது மூலியமாகவே உங்களுடைய விரதம் புண்ணியம் அடைஞ்சிரும். நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய காரணமும் காரியமும் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். தயவு செய்து திருப்பி நான் சொல்கிறேன், யாரும் பீச்சாங்குழலை பயன்படுத்துங்கோ. அதை தவிர்த்து இந்த ப்ரெஷர் பம்ப்ஸை பயன்படுத்தாதீங்கோ. இது ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன சொல்லித்தரோமோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மளே ஒரு முன் உதாரணமாக இருக்கணுமே தவிர்த்து நம்ம ஒரு தவறுதலான ஒரு விஷயத்தை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லிடக்கூடாது. தயவு செய்து தண்ணீர் பீச்சும் பக்தர்களே மாற்றிக்கோங்க.
நம்ம அழகு மலையானையும் சரி, நம்ம அழகருடைய ஆபரணங்களையும் சரி, நம்ம தான் பாதுகாக்கணும். அந்த பொறுப்பு எனக்கு மட்டும் கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே உண்டு. நீங்கள் தான் அதை ஒத்துழைச்சி அதை கொண்டு வரணும். தண்ணீர் பீச்சும் பக்தர்களுக்கும் அழகருடைய உண்மையான பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் எல்லா செல்வமும் பெருகட்டும். நன்றி.